நேபாள தலைநகர் காத்மண்டுவில் சமூக ஊடகங்களுக்கு தடை விதிக்கப்பட்டதற்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்ட இளைஞர்களுக்கும் காவல்துறையினருக்கும் இடையே ஏற்பட்ட மோதலில் குறைந்தது 17 பேர் உயிரிழந்தனர். நாடு முழுவதும் இந்த எண்ணிக்கை 19ஆக உயர்ந்திருக்கிறது. கடந்த வாரம் நேபாள அரசு 26 சமூக ஊடக தளங்களுக்கு தடை விதித்தது. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் மற்றும் வாட்ஸ்அப் போன்ற பிரபலமான சமூக ஊடக மற்றும் மெசேஜிங் தளங்களும் இதில் அடங்கும். சமூக ஊடகங்களுக்கு தடை விதிக்கப்பட்டதை தொடர்ந்து இளைஞர்கள் போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்திருந்தனர். நேபாளத்தில் திங்கட்கிழமை நடந்த போராட்டத்தின் காட்சிகள் கடந்த ஆண்டு வங்கதேசத்தில் நடந்த போராட்டத்தையும் நினைவூட்டக்கூடிய வகையில் அமைந்திருந்தது. இதற்கு முன்னர் 2022ஆம் ஆண்டில் இலங்கையிலும் மக்கள் அரசுக்கு எதிரான பெரிய போராட்டங்களை நடத்தியிருந்தனர். சமீபத்திய ஆண்டுகளில் இந்தியாவின் அண்டை நாடுகளில் உள்ள இளைஞர்கள் போராட்டங்கள் மூலம் பல வெற்றிகளை பெற்றிருக்கின்றனர். நேபாளத்தில் மற்றொரு நெருக்கடி என்னவென்றால், முடியாட்சி முடிந்த பிறகு எந்த ஒரு அரசாங்கமும் 5 ஆண்டுகள் முழுமையாக பதவியில் இல்லை. இதன் காரணமாக நாட்டில் அரசியல் ஸ்திரமின்மை நிலவுவதாகவும் மேலும் ஊழல் குற்றச்சாட்டுகளும் தொடர்ந்து எழுகின்றன. இப்போது அரசு இளைஞர்களிடையே பிரபலமான செயலிகளையும் தடை செய்துவிட்டது என்று அவர் கூறுகிறார்கள். நேபாளத்திலிருந்து பெருமளவிலான மக்கள் இந்தியா உட்பட பல நாடுகளுக்கு வேலை தேடி செல்கின்றனர். இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகள் இல்லாதது ஒருபுறம் இருக்க, சமீபத்திய தடைகளுக்கு பிறகு அவர்களால் ஒருவருடன் ஒருவர் தொடர்பு கொள்ளக்கூட முடியவில்லை என்று குற்றம் சாட்டுகிறார்கள். கடந்த ஆண்டு வங்கதேசத்தில் நடந்த போராட்டத்தில் இளைஞர்களின் பங்கு மிக முக்கியமானதாக இருந்தது. அதே சமயம் இலங்கையின் போராட்டத்தில் பொருளாதார பிரச்சினைகள் ஆதிக்கம் செலுத்தின. டெல்லியில் இருக்கக்கூடிய அப்சர்வர் ரிசர்ச் பவுண்டேஷன் அமைப்பின் ஆய்வு மற்றும் வெளியுறவு கொள்கை பிரிவின் துணைத் தலைவர் பேராசிரியர் ஹர்ஷ்பந்த் கூறுகையில், இலங்கை, வங்கதேசம் மற்றும் நேபாளம் ஆகிய 3 நாடுகளின் போராட்டங்களுக்கான காரணம் வேறுபட்டிருந்தாலும் மக்கள் எதிர்ப்புகளுக்கும் அரசின் செயல்பாடுகளுக்கும் இடையே இருக்கக்கூடிய இடைவெளிதான் இந்த போராட்டங்களுக்கு பொதுவான காரணம் என்றும் தெரிவித்திருக்கிறார். இந்த 3 போராட்டங்களிலும் இளைஞர்கள் தான் மிகப்பெரிய காரணியாக இருந்து வருகின்றனர். ஆட்சி மாற்றத்தின் மிகப்பெரிய தாக்கம் இளைஞர்கள் மீதே விழுகிறது. இந்த இளைஞர்கள் பிரிவினர் தான் அரசின் மீது கோபமாக இருக்கின்றனர். அரசு இளைஞர்களின் கோபத்தை தணிக்க முயற்சி செய்யாவிட்டால் இந்த போராட்டம் இன்னும் பெரிதாக வளரக்கூடும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். இருப்பினும் நேபாள போராட்டத்தில் தலைவர்களோ அமைப்போ இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அரசு புரிதலுடனும் நெகிழ்வுத்தன்மையுடனும் நடந்து கொண்டால் இந்த போராட்டத்தை அமைதிப்படுத்த முடியும் என்றும், இதில் இறந்தவர்களின் மரணம் குறித்து விசாரிக்க ஒரு உயர்மட்ட குழு அமைக்கப்பட வேண்டும் என்றும், அரசு இளைஞர்களிடம் உணர்வுபூர்வமாக நடந்து கொள்ள வேண்டும், இது தற்போது காணப்படவில்லை என்றும் தெரிவிக்கிறார்கள் விமர்சகர்கள். இதற்கு முன்னதாக வங்கதேசத்தில் அரசு போராட்டக்காரர்களை கடுமையாக கையாள முயற்சித்தது. ஆனால் அது இளைஞர்களின் கோபத்தை இன்னும் அதிகரித்தது. அதே போல இந்த நேபாளத்தில் நடைபெறக்கூடிய இந்த போராட்டத்தில் முன்னாள் பிரதமர் ஜலநாத் கானலின் மனைவி ராஜலட்சுமி அவர்களும் காத்மண்டுவின் டல்லு பகுதியில் இருக்கக்கூடிய அவரது வீட்டை போராட்டக்காரர்கள் எதிர்த்ததால் பரிதாபமாக இறந்தார். தீப்பிடித்து எரிந்த வீட்டிற்குள் சிக்கிய அவர் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். ஆனால் சிகிச்சையின் போது உயிரிழந்தார் என கூறப்படுகிறது.